4. அது விம்பிள்டன்ல சரி, இது கிரிக்கெட்ல சரி. கிரிக்கெட்ல சரியா இருக்கிறது விம்பிள்டன்ல சரியா இருக்காது, விம்பிள்டன்ல சரியா இருக்கிறது கிரிக்கெட்ல சரியா இருக்காது. அதே மாதிரி நான் ஒண்ணு பேசிடக்கூடாது, நான் பேசினா இவங்களுக்கு சரியா இருக்காது.
இல்ல நடுவர் அவர்களே, அங்க ரெண்டும் வேற வேற விளையாட்டு, ஆனா இங்க ரெண்டுமே ஒரே ஆள் விளையாடின விளையாட்டு. அதுதான் எனக்கு குழப்பமே.
இங்க பாருங்க,
அவர் என்ன சொல்றாரு, ஒரே ஆள் விளையாடுனா ரெண்டு வெவ்வேறு விளையாட்டு.
அதான் ஒரே ஆள் விளையாடின விளையாட்டு தான், ஆனா ரெண்டு வேற வேற விளையாட்டு, வேற வேற ஆள்கிட்ட விளையாடின விளையாட்டு. இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுது, ஒரு இடத்துல ஒண்ணு நல்லா தெரியல, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்படி யோசிச்சு பாருங்க. இப்ப ராவணனுக்கு தூது போச்சு, இன்று போய் போருக்கு நாளை வான்னு சொன்னான். அதை ஏன் வாலிகிட்ட சொல்லியிருக்க கூடாதா? அதானே உங்க கேள்வி, அதுதானே உங்களுக்கு குழப்புது. ராவணன்ட்ட சீதை இருந்தா பாருங்களேன், அந்த சீதை எப்படி இருந்தான்னு ராமனுக்கு தெரிஞ்சுது. எப்படி இருந்தா? விற்பெருந் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெருந் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லே. உன் மனைவியை பார்த்துட்டு வந்தேன்னு நினைக்கிறாயா? அவளை பார்க்கல, பின்ன யாரை பார்த்தேன்? இப்பிறப்பென்பதொன்றும் இரும் பொறை என்பது ஒன்றும் கற்பெனும் பெயரது ஒன்றும் களிநடம் புரிய கண்டேன். உன் மனைவி இருக்கா பாரு, கற்பு கரிசையா இருக்காடா அவ. ஒன்னு நினைச்சா போதும், ஒரு சொல்லுனால சுட்டுடுவா. அப்பேற்பட்ட வீர மங்கையா இருக்காடா. பொறுமைனா என்ன அப்படி இருக்கா. அவ தவம் செய்யறா பாரு, அந்த தவத்தை பார்க்கறதுக்கு உனக்கு கொடுத்து வைக்கலடா ராமா. அப்போ ராமனுக்கு ஆஞ்சநேயன் வந்து சொன்னா, உன் மனைவி கற்போட இருக்கா அப்படின்னு சொன்னான். இந்த காட்சியை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் போன இடத்துல தவசியாக கற்புக்கரசியாக தன் மனைவி இருக்கான்னு யாருக்கு தெரிஞ்சுது? ராமனுக்கு தெரிஞ்சுது. அதனால தன் முன்னால் வந்து நிற்கிற ராவணனை பார்த்து சொன்னா, டே போடா, ஒன்னும் இல்லை, சமாதானத்துக்கு வந்து என் மனைவியை என்கிட்ட விட்டுட்டேன்னா உன் கூட சண்டை இல்லை, இன்னைக்கே போயிடுறேன். இப்போ இது சரியா தப்பா? தன் மனைவி நன்றாக இருக்கிறாள், கற்போடு இருக்கிறாள், அவள் வீரத்தோடும் இருக்கிறாள், எல்லை நீத்த இவ்வுலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன். யாரு? சீதை சொன்னா. அப்பேற்பட்ட சீதை இருப்பதை தெரிந்து கொண்டதுனால ராவணனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தான், போயிட்டு வா. இங்க பாருங்க, எங்க வாலி இடத்துல சாப்பாடு பரிமாறுறாங்க. சாப்பாடு ராமன் உட்கார்ந்துருக்கான், சுக்ரீவன் உட்காந்துருக்கான், பக்கத்தில் அனுமன் இருக்கான், நீலன் இருக்கான், சாம்பன் இருக்கான். சாப்பாடு பரிமாறுறாங்க. ராமா சாப்பிடுங்கிறான். இப்போ ராமன் கேட்டான், ஆமா என்ன ஒரு பொம்பளை குரங்கு கூட காணும்?
சாப்பாடு போடுறதெல்லாம் ஆண் குரங்கா இருக்கு. அப்ப சொன்னாங்க ஆஞ்சநேயன், ருமை என்று இவர்க்குரிய தாரமாம் அருமருந்தையும் அவன் வவ்வினான். சுக்ரீவனுக்கு ருமைன்னு ஒரு மனைவி, அதை அவங்க அண்ணன் பிடிச்சி வச்சுக்கிட்டான்டா, வாலி பிடிச்சி வச்சுக்கிட்டான்டான்னு. இப்ப நீங்க நல்லா பாருங்க, சீதை கற்போடு இருக்கான்னு தெரிஞ்சுது. ஆனால் இங்கே தன் நண்பன் சுக்ரீவன் மனைவி அண்ணனே கவர்ந்து வைத்திருக்கிறான். தன் மனைவியை விடாது அந்த வைத்திருக்கிற தம்பி மனைவியை விடாது வைத்திருக்கிற வாலிக்கு சரியான அத்தாட்சி தெரிஞ்சு போச்சு. என்ன, தம்பி மனைவியை கவர்ந்தவன் வாலி என்று தெரிந்த பிறகு எதுக்கு அவனுக்கு தூது அனுப்பணும்னு நான் கேட்கிறேன். நான் எதுக்குங்க தூது அனுப்பணும்? கண்ணால பாக்குறாங்க, எது தம்பி மனைவியை கவர்ந்து வச்சிருக்கான், அவனுக்கு எதுக்கு தூது? போட்டு தள்ளு. தூதும் வேணாம், இன்று போய் போருக்கு நாளை வாமன். டெஃபினட்டா தெரிஞ்ச ஒண்ணுக்கு எதுக்கு எஸ்கியூஸ்ன்னு கேட்கிறேன். லஞ்சம் வாங்கினான்னு கையோட களவோட பிடிச்சிவிட்டு எனக்கு கொடுத்தா உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு நான் சொல்றது, அப்ப இதுவும் லஞ்சம் ஆகாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாலி இருக்கான் பாருங்க, அவன் யாரு? யார் அம்சம்? இந்திரனோட அம்சம். யாரு? வாலி. அத இவனே சொல்றான், யாரு? அனுமனே சொல்றான். இரவிதன் புதல்வன் தன்னை இந்திரன் புதல்வன் என்னும் பருவிலன் சிறப்போந்து பருவர்க்கு ஒருவராகி அருவியாம் குன்றில் எம்மோடு இருந்தனன். சொல்றான், இந்த இந்திரன் புள்ள இருக்கான் பாரு, இந்திரன் அம்சம், அவன் தான் யாரு? வாலி. இப்ப ராமன் யோசிச்சாங்க. என்ன தெரியுமா யோசிச்சான்? காட்டுக்கு முதல் முதல் விஸ்வாமித்திரனோட வரான்ல, அப்படி வந்தப்ப ராமனோட கால் தூசி பட்டு ஒருத்தி பெண்ணா எழுந்திருச்சா. யாரு? அகலிக. எழுந்திருச்சாலா? எழுந்திருச்சது ஏன் கல்லா போனா அப்படின்னு விஸ்வாமித்திரன்ட்ட ராமன் கேட்டாங்க. அப்போ விஸ்வாமித்திரன் சொன்னா, இந்த இந்திரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணான், அகலிகை கணவன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து இந்த பெண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னா. யாரு வந்தது? இந்திரன் வந்தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அகலிகை கிட்ட தப்பா நடந்தது யாரு? இந்திரன். சுக்ரீவன் மனைவி கிட்ட தப்பா நடந்தது யாரு? வாலி. வாலி யாரு? இந்திரன் அம்சம். இப்ப ராமன் ஒண்ணு முடிவு பண்ணான். என்ன, இவன் இந்திரனா வந்தாலும் அடுத்தவன் பொண்டாட்டியை திடுறான், இந்திரனோட அம்சமா வந்தாலும் தம்பி பொண்டாட்டியை திடுறான், இனிமே இவன் வரவே கூடாதுடா, இவனுக்கு எதுக்குடா தூதுன்னா அடிச்சுட்டான் ஒரே அடியா. அதனால தீயவனை அழிப்பதற்கு ஒன்றும் பெரிய தூதெல்லாம் அனுப்பணுங்கிற அவசியமே கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி சாட்சியோடு பார்த்த பிறகு அவனுக்கு எதற்கு தூது, அவனுக்கு எதற்கு மற்றது? ஆனால் தன் மனைவி நன்றாக இருக்கிறாள் என்று தெரிந்த பிறகு அவன் வாழட்டுமே, நல்லவன் தானே என்று ஒன்றுக்கு இரண்டு முறை தூது அனுப்பியதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. அது நன்மையை கருதிய தூது, இதை தீமையை அறுக்க வேண்டும் என்று செய்வதற்காக செய்த செயல்.
அவர் ஒரு காரணம் சொல்கிறார். இங்கே வந்து சீத்தை கற்போட இருக்கிறான்றது தெரியும், அங்கே அவ அண்ணனுடைய வீட்டில் கலந்துட்டாங்கிறதும் தெரியும். அந்த காரணத்தினால அங்கே தூது அவசியம் இல்லைன்னு சொல்றார். நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா?
அதை ஏற்றுக்கிறதுக்காக நான் மதுரையிலேருந்து இந்த உடம்பை வச்சுக்கிட்டு வரணும். நடுவர் அவர்களே,
அதாவது அவங்க ஏத்துக்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நீதிபதி தான் இதை ஏத்துக்க மாட்டாருன்னு தூண்டி விடுற மாதிரி இருக்கு.
நடுவர் அவர்களே, நீங்கள் சொல்லாட்டாலும் நிச்சயமாக நான் அதை மறுத்திருப்பேன். ஏன்னா அவர் என்ன ஒரு வாதம் வச்சார் தெரியுமா?
ஆ.
சீதை வந்து கற்போட இருக்காங்கிறது தெரியுமா யாருக்கு? ராமனுக்கு. அதனால ராவணனுக்கு வாய்ப்பு கொடுத்தானா. ஆனால் அங்கே வந்து அப்படி இல்லையா? நான் கேட்குறேன், அப்பதான் சீதை கற்போட இருக்காங்கிறது யாருக்கு தெரிஞ்சிருச்சு? ராமனுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. அப்ப கடைசி வரை வந்து தன்னுடைய மனைவியை நம்பி இருக்கணும்ல ராமன். ஆனால் பின்னால என்ன பேசுனா சீதை வரும்போது? ஊன் திறம் உவந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலைன்னு கேட்டானே. ஏங்க தெரிஞ்சிச்சுல கற்போட இருந்தான்னு. அப்ப இந்த வார்த்தையை ராமன் கேட்டிருப்பானா?